கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 7ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். சங்கீதம் 7:8. கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார். கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும். ஆமென். சங்கீதக்காரனாகிய தாவீது பென்யமீனியனாகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் மிகவும் வேதனையோடு பாடிய சங்கீதம் இந்த 7ஆம் சங்கீதம் என்று இந்த சங்கீதத்திற்கு தலைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. சங்கீதக்காரனாகிய தாவீது, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி ரட்சியும் என்று வேண்டுபவர் கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் என்று நம்பிக்கையோடு அறிக்கை இடுகிறார். கர்த்தர் நீதியின் தேவன். உலகத்தின் மக்களை அவர் தமது நீதியின் அடிப்படையில் நியாயம் தீர்ப்பார். மனிதர் செய்யும் செயல்கள், மனநிலைகள் மற்றும் உளவியலின் அடிப்படையில் தேவன் தனது தீர்ப்பை வழங்குவார். கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி. கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர். கர்த்தர் நம்முடைய ராஜா. அவர் நம்மை ரட்சிப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும் கூறுவதை ஏசாயா 33:22 வாசிக்கிறோம். தாவீது நீதி அரசரை பார்த்து, கர்த்தாவே, என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் என்று கெஞ்சுகிறார். தாவீது தன் விரோதிகளால் அவதூறுக்கு உள்ளாகி நியாயமில்லாமல் குற்றம் சாட்டப்பட்டதன் பின்னணியில் இந்த மன்றாட்டை ஏறெடுக்கிறார். அவர் கூறுகிறார், தேவனின் நீதியின் அடிப்படையில் தன்னை பரிசோதிக்கும்படி. தன்னிடம் உள்ள உண்மையையும் நேர்மையையும் கர்த்தர் பார்த்து அதற்கேற்ப நியாயம் செய்யும்படி வேண்டுகிறார். இது தாவீதின் அவசரமான பிரார்த்தனையையும் நீதியின் மேல் கொண்டுள்ள நம்பிக்கையையும் காட்டுகிறது. இந்த வசனம் தெய்வீக நீதியை மதிக்கும் மனநிலையை வெளிப்படுத்துகிறது. இது நமக்கான பாடம் ஆகிறது. நாம் ஏதேனும் போராட்டங்களில் இருக்கும் பொழுது மனித தீர்ப்புகளை விட தேவன் தரும் தீர்ப்பு முக்கியமானது என்று உணர வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் உண்மையும் நீதியும் இருந்தால் கர்த்தர் நியாயமாக நடந்து நம்மை பாதுகாப்பார் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் இன்றைய தியான வசனம் மூலம் நம்மோடு பேசுகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் உண்மையும் நீதியும் உள்ளவர்களாக நடந்து கொள்ளுகிறோமா? இதுதான் நமக்கு முன் இன்று வைக்கப்பட்ட கேள்வி. நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னவென்றால், அவனவன் பிறனோடே உண்மையை பேசுங்கள். உங்கள் வாசல்களில் சத்தியத்துக்கும் சமாதானத்துக்கும் ஏற்க நியாயம் தீருங்கள். ஒருவனும் பிறனுக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய் ஆணையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள். இவைகள் எல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை சகரியா தீர்க்கதரிசி ரொம்ப அழகாக அவருடைய தீர்க்கதரிசியின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் நமக்கு ரொம்ப தெளிவாக எச்சரிக்கிறார். அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார் என்று சங்கீதக்காரனும் நமக்கு அறிவுறுத்துகிறார். கர்த்தர் தனது நீதியிலும் நேர்மையிலும் உலகத்தை நியாயம் தீர்ப்பார். மனித தீர்ப்புகள் குறைவாக அல்லது பாகுபாடாக இருக்கலாம், ஆனால் தேவன் பட்சபாதமற்ற நீதியாளர். இந்த வசனம் கர்த்தரின் சமநிலையான நீதியை பற்றிய நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பதில் அளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தக்கதாக எனக்கு சரி கட்டினார் என்று தாவீது சொல்வதிலிருந்து அவரது வேண்டுதலுக்கு பதிலளித்து விட்டார் என்பது புரிகிறதல்லவா? தாவீது தன் செயல்களில் தன் நேர்மையையும் சுத்தத்தையும் தன்னம்பிக்கையாக கூறுகிறார். இதன் மூலம் அவர் தனது வாழ்க்கை தேவனின் திருவசனத்தின் அடிப்படையில் நிலைத்திருக்கிறது என்று விளக்குகிறார். கர்த்தர் நியாயம் செய்யும்போது அவருடைய கிருபையும் அதன் ஒரு அங்கமாகவே இருக்கிறது. அதனால்தான் தாவீது கர்த்தாவே, என்னை நியாயம் விசாரியும், நான் என் உத்தமத்திலே நடக்கிறேன். நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன், ஆகையால் நான் தள்ளாடுவது இல்லை என்று உறுதியாக கூறுகிறார். இங்கு தாவீது தமது உத்தமத்தையும் கர்த்தர் மேல் கொண்டுள்ள முழுமையான நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகிறார். அவர் தன் வாழ்க்கையை உத்தமமாய் நடத்தியதை சாட்சியமாக கொண்டு கர்த்தரின் நேர்மையான நியாயத்திற்கு முழுமையான நம்பிக்கையுடன் காத்திருக்கிறார். அந்த நம்பிக்கையினால் நான் தள்ளாடுவதில்லை என்று உறுதியாக கூறுகிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடங்கள்: முதலாவது, நம்முடைய தேவன் நியாயத்தின் தேவன். தேவன் மனிதர்களின் செயல்களை மட்டுமல்ல, மனநிலையையும் பரிசோதிக்கிறார். இரண்டாவது, நாம் நேர்மையாய் உத்தமமாய் நடப்பது நமக்கு பெருமையை சேர்க்கும். உத்தமமாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான் என்று நீதிமொழிகள் 10:9 வாசிக்கிறோம். நேர்மை வாழ்க்கையில் நிம்மதியை வழங்கும். மேலும் தேவனுடைய நீதியை நமக்காக செயல்படுத்தும். இதை விசுவாசிக்கிறீங்களா? மொத்தத்தில் தாவீதின் வேண்டுதல் நம்மையும் தேவன் முன் அப்படியே நியாயமாக நிற்க முனைப்புடன் இருக்க வேண்டும் என்று ஊக்குவிக்கிறது. தன் உண்மையையும் நேர்மையையும் கர்த்தர் முன் வைக்கும்போது நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து அவர் சத்திய நீதியின் தேவன் என்பதை பரிபூரணமாக உணர்ந்து அவர் பாதம் பணிவோம். தொடர்ந்து அவரது வார்த்தைகளை வாசித்து தியானித்து உண்மையும் உத்தமுமாக அவர் வழி நடப்போம். அவரே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.